Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்கர் குடிநீர் டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு, கலாய் ஷீட்டில். இதோட கெப்பாசிட்டி வந்து 6500 litre capacity. Water tank இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் கம்பளியம்பட்டியில் இருக்குது. வாட்டர் டேங்க் இந்த வீடியோவில் இருக்கிற நம்பர் வந்து பார்ட்டியோடதே, டைரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டபுள் வீல் டேங்க் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது பார்ட்டியே டைரெக்டாக எடுத்து வீடியோ போட்டிருக்கிறாரு பாருங்கள். டபுள் வீல் டேங்க் தான், நல்லா தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. கலாய் ஷீட்டு, கட்டுள்ள டிப்பர் தான். 4 வீல் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. எந்த மேடு பள்ளத்துலேயும் டேங்க் ஒன்றும் சாயாது. 4 வீல் டிப்பர், 4 வீல் டேங்க்கு. வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னா பார்ட்டியோட நம்பர் டிஸ்பிளேவில் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கலாய் ஷீட்டு தான், நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் போய் நீங்கள் பாருங்கள். நம்ம நேரில் போய் இது பார்க்கல, நீங்கள் நேரில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டே எடுங்க. பாருங்கள், கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. டேங்க்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. உங்கள் விவசாய கருவி ஏதாவது டிராக்டர் டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு, எந்த வண்டி, Tata Ace pickup, Dost எது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். வாட்டர் டேங்க்கு நல்லா தெளிவாக தான் இருக்குது வீடியோவிலே பார்க்கும்போது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். டேங்கோட இன்சைடும் பாருங்கள், எடுத்து நல்லாவே தெளிவாகவே காட்டியிருக்காங்க. கலாய் ஷீட் அப்படிங்கிறதுனால டேங்க்கில் எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. பாருங்கள், இன்சைடும் எந்த துருவும் இல்லை, கண்ணாடி மாதிரி நல்லா தெளிவாகவே இருக்குது. டேங்க்கு நல்லா கிளாரிட்டியாகவே இருக்குது. இந்த டேங்க் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த டேங்கோட ரேட்டு வந்து 1,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் பார்ட்டி. டேங்க் இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் கம்பளியம்பட்டியில் இருக்குது. டேங்கோட ரேட்டு 1,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டபுள் வீலில் நிறைய பேர் டேங்க் கேட்டிருந்தாங்க. இது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போயிடுங்க. 6500 லிட்டர் கெப்பாசிட்டி, கலாய் sheet, double wheel tank. Video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டபுள் வீல் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.